semiya upma செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். கருவேப்பிலை, கடலப்பருப்பு, உளுந்து சேர்த்துக்கிறேன். அடுத்தது கடலப்பருப்பு, அடுத்தது கருவேப்பிலை, கடுகு. இதை நல்லா எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். நம்ம போட்ட கடுகு கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கி செவந்துருச்சு. அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, பச்சை மிளகா. ஃபஸ்ட் பச்சை மிளகா, வெங்காயம், அடுத்தது தக்காளி. உப்பு நிறையா சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் சேர்த்துக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்துக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிற வேண்டியதுதான். தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கிறோம். நிறையா சேர்த்தோம்னா அப்புறம் சேமியா கொல கொலன்னு ஆயிரும். ஆனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா ஒரு 5 நிமிஷம் தண்ணி நல்லா கொதிக்க விட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம சேமியா சேர்த்துக்கிறோம். அப்போ நான் சேமியா சேர்க்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து எங்கள் வீடியோ பாருங்கள். நாங்களே டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு போடுறோம் உங்களுக்காண்டி.
5 நிமிஷம் தண்ணி நல்லா கொதிக்க விட்டு தான் டக்குன்னு கொதிச்சோன்னே நம்ம semiya சேர்க்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு சேர்த்தோம்னா நல்லா semiya டக்குன்னு வெந்துடும். நல்லா புழு புழுன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ டிஃப்ரெண்ட்டாக நாங்களும் சமைச்சு போகிறோம். நமக்கு தேவையான சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அப்படியே ஆவி பறக்குது அங்கிட்டு.
அருமையாக இருக்குது பார்க்கவே.